Hi friends, Monday morning இன்றைக்கி பசங்கள் எல்லாரையும் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு நாங்கள் வந்து ஒரு மேரேஜுக்கு கிளம்புனோம். ரிலேஷன் வீட்டு மேரேஜுங்கிறதுனால ரெண்டு பேருமே அட்டன் பண்ணோம். அதனால ரெண்டு பேருமே வந்து ஆஃபீஸுக்கு கொஞ்சம் பர்மிஷன் எடுத்துகிட்டு மேரேஜுக்கு கிளம்பிட்டோம். காலை சாப்பாடு வீட்டில் சாப்பிடல, அதனால போகிற வழியிலேயே ஒரு டீ கடையில் ரெண்டு பேருமே டீ சாப்பிட்டுட்டு மேரேஜுக்கு கிளம்பிட்டோம். ரொம்ப லாங் ட்ராவலாக போகிற இடத்துல கொஞ்சம் இடையில நிறுத்தி நிறுத்தி போகிறது தான் ரொம்ப நல்லது. அதனாலே வந்து இடையில நாங்கள் டீ சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமாட்டி கிளம்புவோம். மேரேஜ் வந்து கோவிலில் தான் வச்சுருந்தாங்க. இந்த கோவில் வந்து ரொம்பவுமே பிரசித்தி பெற்ற கோவில், நீலகண்ட விநாயகர் ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கே இருக்கிற மக்களுக்கும் வந்து நல்லாவே தெரியும். இது எந்த ஊர் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் கோவிலுக்குள்ளே நுழைஞ்சோடனே வந்து பக்கத்தில் 2-3 மேரேஜ் நடந்துட்டு இருந்துச்சு. அதுலேயுமே வந்து எங்கள் ரிலேஷன் வீட்டு மேரேஜ் எதுங்கிறது கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. எங்களுக்கு பழக்கப்பட்ட ஆட்களை பார்த்தோன்னு தான் சரி இது நம்ம வீட்டு மேரேஜ் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறமாட்டி வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கு பிறகு தான் வந்து மேரேஜ் அட்டன் பண்ணோம். நாங்கள் போகிறதுக்குள்ளே தாலி கட்டிடுவாங்கன்னு நினச்சி வேகமாக தான் போனோம். அப்புறம் பார்த்தா பொண்ணையே அப்போ தான் அலங்காரம் பண்ணி அழைச்சிட்டு வந்தாங்க. உறவினர்கள் நண்பர்கள் வாழ்த்துக்களோட மாப்பிள்ளை வந்து பொண்ணு கழுத்தில் தாலி கட்டினார். நல்லபடியாக பொண்ணு மாப்பிள்ளையை ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு மண்டபத்துக்கு கிளம்பிட்டோம். மண்டபத்தில் தான் வந்து ரிசப்ஷன் வச்சுருந்தாங்க. அதனால அங்கே நாங்கள் கிளம்பிட்டோம். பக்கத்துலேயே தான் வந்து மண்டபம். அங்கே மண்டபத்துக்கு போனோன்னே எங்கள் பெரிய அண்ணி சின்ன அண்ணி எல்லாரையும் பார்த்தோம். எல்லா சொந்தக்காரங்களையும் பார்த்ததும் ரொம்பவுமே மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதுலேயும் என்னோடய ஹஸ்பண்டுக்கு அவங்களுடைய சகோதரிகளை பார்த்தோன்னே இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னைக்காவது ஒரு நாள் தான் பார்த்து பேசிக்கிறாங்க. சரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கட்டும் அப்படின்ட்டு நான் ஒதுங்கியே இருந்துட்டேன். அதுக்கு பிறகு சாப்பாடு டைம், நான்வெஜ்ஜு தான் இன்றைக்கி சாப்பாடு. எல்லா சொந்தக்காரங்களோடையும் உட்காந்து நாங்கள் வந்து சாப்பிட்டது ரொம்பவுமே மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருந்துச்சு. இந்த நாள் வந்து திரும்ப கிடைக்காது. அதனால் இதை வந்து ஒரு செல்ஃபி மாதிரியும் நாங்கள் வந்து பதிவு பண்ணிட்டோம். மேரேஜ் முடிஞ்சதோடு நாங்களும் ஆஃபீஸ் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.